உங்கள் அபிமான வாலுவின் இளைய மகன் க.அகலனின் பிறந்தநாள் கொண்டாட்டம். வணக்கம், நான் உங்கள் வாலு. இன்னைக்கு என்னோட சின்ன பையனோட பிறந்தநாள், 16வது பிறந்தநாள். அதை கேக் வெட்டி கொண்டாடுறோம். அதை வீலாக்கா போட போகிறோம்.
ஏய் வா.
அவருக்கு வாங்கின கேக் இது. 16வது பிறந்தநாள். எங்கள் பையன், சின்ன பையன், 16 வயசு ஆயிடுச்சு இவருக்கு. 2008இல் சின்ன குழந்தையா நான் கையில் ஏந்தினவனை 16 வயசு இப்போ என் தோளுக்கு உயர்ந்து நிற்கிறான். ஓகே, வாங்க.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you, Akila.
Agilan.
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 Akila.
Thank you. சொல்லியிருப்பேன்.
பாரு.
என் மண்ணு
இது அவங்க மாமன்.
Many many more happy returns of the day. வாழ்க்கையில் ஆசைப்படுறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடையணும்னு
நல்ல ஆசைகளா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும்.
இது அவங்க அண்ணன்
ஏய் பாருடா, அப்பா கார், அப்பா பாருடா.
ஏன் ஃபுல்லாக தான் போகிறேன்.
ஆதித்தன்.
என்ன செய்ய போறானுங்க தெரியல பாத்து.
கீழே போட்டு போடுறேன்.
இப்போ அவங்க அக்காவுக்கு விட்டுறாரு.
டேய், அநியாயமா இல்லை? எவ்வளோன்னு கொடுக்குற?
Happy birthday.
போ, கிளம்பு போ.
இதுதான் உங்கள் அபிமான வாலுவின் அழகான குடும்பம்.